வாங்க இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் மஞ்சூரியன் தான் வீட்டிலேயே சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது செய்ய ரொம்ப ஈஸி தான். ரொம்ப ஆனால் டேஸ்ட் வந்து நம்ம ஹோட்டலில் வாங்குகிற டேஸ்ட்டுலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது வீட்டிலேயே சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பூ எடுத்து நல்லா கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு சுடுதண்ணியில் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அதில் ஏதாவது புழு பூச்சி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நம்மளுக்கு வெளியில் வந்துடும். நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் மசாலா பொருள் இதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு உப்பு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூனு, காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ காலிஃப்ளவர்லேயே நம்ம நல்லா கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து லெமன் வேணுன்னா ஒரு அரை மூடி புழிஞ்சுக்கங்க, இல்லைன்னா தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் இப்போ தயிர் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து தண்ணி இது எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்மளுக்கு வந்து அந்த காலிஃப்ளவரில் இருக்கிற லைட்டாக ஈரப்பதம் நம்ம கொஞ்சம் தயிர் சேர்க்குறது இந்த இதே நம்மளுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறிட்டுருக்கட்டும். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போ இதிலே சேர்க்குறனா கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருங்க. இல்லைன்னா நம்ம வந்து அப்புறம் தாளிக்கிறப்ப சேர்த்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தீ வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு நம்ம வந்து பொரிச்சோம்னா தான் நல்லா கருகாமல் கொஞ்சம் நல்லா உள்ளே நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாமே வீட்டிலேயே சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக செய்கிற மாதிரியான ரெசிபிஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் வேணால் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படிங்கிறத விருப்பப்பட்டால் பார்த்து செய்யுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம வந்து கடையில் பெருசாக எதுவும் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ இந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்தால் போதும். நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுன்னா அந்த வந்து கொஞ்சம் கலர் மாறும். அதே சமயம் அந்த ரொம்ப நுரைச்சி வராமல் நம்மளுக்கு வந்து அப்படியே இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ ஒரு ரெண்டு மூணு பேட்சாக நம்ம இருக்கிற காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். அதுக்கு என்னென்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் அப்படியே நம்ம அந்த பொரிச்சதுலேயே நம்ம வந்து எண்ணெய் சூடாக இருக்குது பார்த்து எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் அதில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வேறு பாத்திரத்தில் நம்ம தாளிச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, காரத்துக்கு வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளேவருக்கு வந்து ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெறும் சில்லியாக காலிஃப்ளவர் சில்லியாக அப்படியே சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பொரித்து வச்சுருக்கிறத வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் சில்லிக்கு வந்து நம்மளுக்கு வந்து எல்லாம் உப்புலாம் இருக்கும். நம்ம வந்து இந்த வெங்காயம் மற்ற இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொஞ்சம் நம்ம லைட்டாக உப்பு தூவிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து சோயா சாஸ் வந்து ஒரு ஒரு அரை டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நம்ம வந்து தக்காளி சாஸ் வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுதான் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தக்காளி சாஸ் இல்லைன்னா தக்காளி கெச்சப் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே வீட்லேயே இந்த மாதிரி நம்ம ஹோட்டல் டேஸ்ட்லேயே நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும், இன்னும் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பராக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு கடைகளில் வாங்குற மாதிரி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக நம்ம வந்து கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு நம்ம இறக்கணும்னா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம செய்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்களும் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you.